الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار. والذين ينقضون عهد الله من بعد ميثاقه, அவனிடத்தில் உடன்படிக்கை செய்ததற்கு பின்பு அந்த அல்லாஹுடைய ஒப்பந்தத்தை முறிக்குகின்றார்களே அவர்கள். மேலும் வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல, யாருடன் இணைந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த காரியத்தை முறிக்கக்கூடியவன். மேலும் வயுஃப்சிதூன ஃபில் அர்ல், இந்த பூமியிலே குழப்பத்தை உண்டாக்கு உண்டாக்கக்கூடியவர்களும். உலாய்க லஹுமுல் லஅனா, அவர்கள் மீதுதான் அல்லாஹுடைய சாபம் இருக்கின்றது. வலஹும் சூஉத்தார், அவர்கள் தங்குமிடம் மிக கெட்ட இடமாக இருக்கும். பதிமூணாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஐந்தாவது இந்த வசனத்திலே, இதற்கு முந்தைய வசனத்தில் கூறும் பொழுது குர்ஆனை ஏற்றிருக்கக்கூடிய மூமின்களுடைய பண்பாடுகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆறு விஷயங்களை அல்லாஹ் குறிப்பிட்டு, அதிலே முதலாவதாக அவன் சொன்னது, ஒப்பந்தங்களை மீற மாட்டார்கள், அடுத்து உறவுகளை பேணுவார்கள், அல்லாஹுவை பயப்படுவார்கள், மறுமை நாளையை பயப்படுவார்கள், மேலும் அல்லாஹ்வுக்காக பொறுமையை கையாளுவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தையும் கொடுப்பார்கள், தீமைகளை செய்துவிட்டால் உடனே அதுக்கு பகரமாக ஒரு நன்மைகளை செய்வான் செய்வார்கள் என்று ஒரு ஆறு பண்புகளை அல்லாஹ் குறிப்பிட்டு அவர்களுக்கு உண்டான இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி அவர்களுக்கு உண்டான பரிசு என்ன என்பதையும் அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு, அதற்கு நேர் மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு பண்புகளையும் அதில் மூன்று பண்புகளை அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். அதில் முதலாவது பண்பு என்னவென்றால் ஒப்பந்தங்களை மீறுபவர்கள். வல்லதீன யன்குதுன அஹ்தல்லாஹி மின்பாதி மீசாக்கிஹி, ஒப்பந்தம் செய்ததற்கு பின்பு அந்த ஒப்பந்தத்தை மீறுபவர்கள். அப்ப இந்த மாதிரி மீறக்கூடியவர்களே யாராக இருந்தாலும் அவர்கள் முனாஃபிக்கர்களாக இருக்கின்றார்கள், காபிர்கள். அப்போ இதே ஒப்பந்தத்தை ஒரு மூமின் மீறினாலும் அவனும் அந்த அடையாளத்திற்கு வந்து விடுகின்றான். அதற்குத்தான் முதலிலே என்ன செய்தான், அந்த மூமினுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லி வந்தான். இப்பொழுது காபிருடைய பண்பு எப்படி இருக்கும்? அவருடைய பண்பு வந்து வாக்கு கொடுத்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மூன்று பண்பு பண்புகளை சொல்கின்றார்கள். அடிக்கடி நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், புகாரில வரக்கூடிய செய்தி. புகாரியிலே முப்பத்தி மூணாவது செய்தியாக அறிவிக்கப்படுகின்றது. இதா ஹத்தஸ கதிப, வைதா வஅத அஹ்லஃப வைதா துமின ஹான. இந்த மூன்று அடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முனாஃபிக்குடைய அடையாளமாக குறிப்பிடுகின்றார்கள். பேசினால் பொய் பேசுவான், பேசினால் பொய் தான். வைதா வஅத வாக்கு கொடுத்தால் அஹ்லஃப மாறு செய்வது, சொல்லிட்டு மாத்தம் மாத்தம் பண்றது. வைதா துமின ஹான நம்பிக்கை கொண்டால் மோசடி செய்வது. ஒருவரை நாம் நம்புறோம், இவர் நமக்கு செய்வாரு, இவர் நமக்கு உதவி பண்ணுவாரு, அல்லது ஒரு ஏதோ ஒரு நேர காலகட்டங்களில் நமக்கு தேவையை நிறைவேற்றி கொடுப்பார் என்று ஒரு நம்புகின்றோம், அதற்கு மோசடி செய்யக்கூடாது. இந்த மூன்று பண்புகளை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள். இவர்கள் யாருடைய பண்பு? முனாஃபிக்கள், ஆயத்தில் முனாஃபிக்கு என்று சொல்கின்றார்கள், முனாஃபிக்குடைய பண்பு. அடுத்து இன்னொரு மூன்று பண்புகளை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். ஆக மூமின்களுக்கு உண்டான ஆறு பண்புகள், முனாஃபிக்குகளும் காஃபிர்கள் முஷ்ரிக்குகளுக்கு உண்டான ஒரு ஆறு பண்புகள் என்ன என்பதை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகின்றான். அதில் இங்கே குறிப்பிடக்கூடிய முதலாவது பண்பு என்னவென்றால் ஒப்பந்தத்தை மீறுபவர்கள், வாக்கை மீறுபவர்கள், உடன்படிக்கையை நிறைவேற்ற மாட்டார்கள். நம்ம இன்னைக்கு உலகத்திலே என்ன செய்யணும், அதைத்தான் பார்க்கின்றோம். முனாஃபிக்குகளை நம்பவே முடியாது. யூதர்களை என்ன செய்ய முடியாது, நம்ப முடியுமா? எத்தனை ஒப்பந்தங்களை போடுகின்றார்கள். போர் செய்யக்கூடாது, போர் செய்யக்கூடாது என்றெல்லாம் ஒப்பந்தம் போடுவார்கள். ஆனால் எல்லா ஒப்பந்தத்தையும் என்ன செய்வார்கள், மீறுவார்கள். இது அவருடைய பண்பாடு. அதை போன்று இரண்டாவது என்னவென்றால் உற உறவுகளை இணைந்திருப்பது. இதை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் சொல்லியே வருகின்றான். அந்த உறவுகளை முறிக்கக்கூடிய பண்பாடும் யாருடைய பண்பாடு? மூமின்கள் அல்லாதவருடைய பண்பாடாக இருக்கின்றது. உறவுகளை பேண வேண்டும், உறவுகளை சேர வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இட்டிருக்கின்றான். யாருடன் இணைந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருக்கின்றானோ அந்த விதியை மீறுவது. அப்ப உறவுகள் விஷயத்திலே ரொம்ப ரொம்ப நம்ம எப்படி இருக்கணும், கவனமாக இருக்க வேண்டும். அந்த உறவுகள் விஷயத்தில் நாம் மீறினால், ஏனென்றால் அங்கதான் நிறைய பிரச்சனைகள்லாம் உருவாகும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள, அக்கா தங்கச்சிகளுக்குள்ள, இவர்களுக்குள்ள அந்த இரத்த பந்தங்களுக்குள் என்ன செய்யும், ஒரு சின்ன சில சில வார்த்தைகள் வந்து அவருடைய உள்ளங்களை தைக்கக்கூடியதாக ஆகிவிடும். ஆகையினால் பேசும் பொழுதும் சரி ரொம்ப கவனமாக பேச வேண்டும். அவரிடத்துல ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்தால் அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று பொருளாதாரங்களை அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் பிரிக்கக்கூடிய நேரத்தில் எந்த விதமான மோசடிகளும் செய்து விடக்கூடாது. அது காலங்காலத்திற்கும் சொல்லுவார்கள், என் தம்பி இப்படி செய்து விட்டார், என் அண்ணன் இப்படி செய்து விட்டார் என்று அவரோடு நிற்காது. அவர் தன் மனைவியிடம் சொல்லுவார், மனைவி பிள்ளைகளிடம் சொல்லுவார்கள். அந்த பிள்ளைகளுக்கும் அண்ணன் தம்பி சகோதர சகோதரி பிள்ளைகள் இருக்கின்றார்களே, சின்னத்தா பெரியத்தா மக்கள், அவர்களும் அந்த குரோதத்திலே வளர்வார்கள். அப்ப இது காலங்காலமாக தொடரக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பதனால் உறவு விஷயத்திலே மிகவும் நீங்கள் கவனமாக இருங்கள். அப்படி இல்லை என்றால் அது முனாஃபிக்குடைய அடையாளமாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், மூன்றாவது இரண்டாவது ஒரு பண்பை குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக வயுஃப்சிதூன ஃபில் அர்லி, பூமியிலே குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள்.
பூமியில என்ன செய்வார்கள்? குழப்பத்தை உண்டு பண்ணுவார்கள். மூமினுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது தொழுவார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், அடுத்து நன்மைகளை தீமையை செய்து விட்டால் உடனே நன்மையை செய்வார்கள். இதான் ஒரு மூமினுடைய பண்பு. ஆனா முனாஃபிக்குடைய பண்புகள் என்ன? உலகத்துல குழப்பம் செய்வதுதான் அவருடைய வேலையாகவே இருக்கும். நம்ம பார்க்கிற இன்னைக்கு உலகத்துல இறை நம்பிக்கை இல்லாத சொல்வார்கள், இறைவனை நம்புகின்றோம் என்று சொல்வார்கள். ஆனாலும் இறைவனை நம்பியவர்களுக்கு மோசடி செய்யக்கூடியதாக இருப்பார்கள். இறைவனுடைய இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மோசடி செய்யக்கூடியவர்களாகவும் குழப்பங்களை உண்டு கொள்ளக்கூடியவர்களாகவும் தான் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். ஆக இந்த பண்புகளை அல்லாஹ் சொல்லிவிட்டு உலாய்க்கு லஹுமுல் லஅனா, அவர்கள் மீது என்ன இருக்கின்றது? அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கின்றது. இந்த உலகத்தில் சபிக்கப்பட்ட சமுதாயம், இந்த உலகத்தில் சபிக்கப்பட்ட சமுதாயம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் உலகத்தில் யார் குழப்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்களோ, குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே சபிக்கப்பட்ட ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தை எப்படி நாம தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் அரசியலுக்கு வரும் பொழுது தெரிந்து கொள்வோம். அரசியலுக்கு வராத வரைக்கும் தெரியாது என்ன செய்யறாங்க. ஒரு நாட்டை ஆளுகின்ற பொழுதுதான் அவருடைய குணம் என்ன, என்ன என்ன ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுகின்றார்கள் அப்படிங்கிறத அந்த நாட்டை ஆளுகின்ற நேரத்தில் அதிகாரத்திற்கு வரும் பொழுது அவருடைய குழப்பங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்யும், வெளிச்சம் போட்டு தெரிந்துவிடும். ஆக இந்த மாதிரியான குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய மூன்றாவது இந்த பண்பு, இந்த பண்புகள் உள்ளவர்களுக்கு என்ன இருக்கின்றது? அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கின்றது. வலஹும் சூஉத்தார், நாளை மறுமையிலும் அவர்கள் தங்கக்கூடிய அந்த வீடு வந்து எப்படி இருக்கு? கெட்ட வீடாக இருக்கும், நரகமாக இருக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இது போன்ற தீய பண்புகளிலிருந்து அல்லாஹ் நம்ம என்ன செய்வான்? பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக.